அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை இப்ப நானும் ரிப்பீட் பண்றேன். திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய.
ஃபேக்சுவல் எரர்ஸ் இருக்கு. அதாவது எம்ஜிஆர் வந்து கருணாநிதி தீய சக்தின்னு தான் சொன்னாரு, திமுக தீய சக்தின்னு சொல்லவே இல்லை. ஏன்னா அவர் திமுகவோட பொருளாளர். 72ல வந்து ரெண்டு தலைவர்களுக்கு இடையில ஈகோ இஷ்யூஸ் வந்துச்சு, பல மோதல்கள் வந்துச்சு, மூக்கமுத்துவ கொண்டு வந்தது, பல காரணங்கள்ங்க, இல்ல நிறைய காரணங்கள். கட்சி அதிமுக பிறந்தாச்சு, கருணாநிதி தீய சக்தின்னு சொன்னார், அதான் உண்மை. ஏன்னா 77லயே வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர்லயே முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் எம்ஜிஆர் முதல்வர், ஜூன் 30ன்னு நினைக்கிறாங்க, 1977. திமுக அதிமுக இரட்டை குழல் துப்பாக்கின்னு சொல்லிட்டாரு. 5 விஷயங்கள்ல, மாநில நலன், மொழி உரிமை, இடஒதுக்கீடு, 5 விஷயங்களை சொல்லி ரெண்டு கட்சியும் இரட்டை குழல் துப்பாக்கின்னு சொல்லிட்டாரு. அப்ப திமுக எப்படி தீய சக்தின்னு எம்ஜிஆர் சொல்லுவாரு? இதெல்லாம் போகுங்க. 79, நான் 80 பத்திரிகை உலகத்துக்கு வரேன். அதுக்கு முன்பே வந்து நண்பர்களோட சேர்ந்து பிரஸ் மீட் போறது இப்படி. முக்கியமான பிரஸ் மீட் எதுன்னா கலைஞரும் எம்ஜிஆரும் சேர்ந்து கொடுத்த பிரஸ் மீட்டு. திமுகவும் அதிமுகவும் ஒன்னா இணையணுங்கிற பிரஸ் மீட்டுங்க. விஜய் பட்நாயக் வந்து இங்க சேப்பாக்கம் கெஸ்ட் ஹவுஸ். அப்போ ஒன்றுபட்ட திமுகவுக்கு யார் தலைவருங்கிற கேள்விக்கு கலைஞர் தான் தலைவர்ன்ட்டார் எம்ஜிஆர். அப்போ கருணாநிதி தீய சக்திங்கிற வாதமும் அதில் அடிபட்டு போச்சு. யார் முதல்வருங்கிற கேள்விக்கு எம்ஜிஆர் தான் முதல்வர்ன்ட்டார் கலைஞர். இதுதான் இதோட event, chronology of event. So DMK தீய சக்தி அப்படின்னு எம்ஜிஆர் சொன்னது அப்படிங்கிற ரீதியில விஜய் கூறியது வரலாற்று பிழை, அது சரியில்லை. ஜெயலலிதா அதை பயன்படுத்துறாங்க, ஏன்னா அவங்களுக்கு அது பாலிடிக்ஸ். ஸோ அது தீய சக்தி தீய சக்தின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. எம்ஜிஆர் வந்து அதுல இருந்து விலகி வந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. எல்லாமே 72 to 77 உள்ள சொன்னதுதாங்க அவர். அப்பவும் கருணாநிதி தீய சக்தி தான், திமுக தீய சக்தி கிடையாது. மறைந்த தலைவர்களுக்கு பிறகு சர்ச்சைகள் கிடையாதுங்க. எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் நீங்க எடுத்துக்கொள்ளும் போது ஜெயலலிதா மீதான சர்ச்சைகள் எல்லாத்தையும் புறந்தள்ளி தானே நீங்க எடுக்கிறீங்க. அவர்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை, சுப்ரீம் கோர்ட்ல அவங்க மறைந்த பிறகு வந்த சசிகலா அம்மாவுக்கு வளைந்த தண்டனை, இது எல்லாத்தையும் நீங்க புறந்தள்ளி தானே ஜெயலலிதா அம்மாவை எடுத்துக்கிறீங்க. ஏன்? அவங்களோட சாதனைகள். எம்ஜிஆர் மேலேயும் குற்றச்சாட்டுகள் இருக்குங்க, அவரை நம்ம ஏன் எடுத்துக்கிறோம்? சாதனைகள். அதே மாதிரி கலைஞர் மேலேயும் வந்து குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் சாதனைகள் இருக்குல்ல. எனவே விஜய் வந்து ஒருதலை பட்சமாக அரசியலை பார்க்கிறார் என்பதுதான் எனது கருத்து.